திருவள்ளூர் தொகுதியில் மக்களை நேரில் சந்தித்து பெறப்பட்ட கோரிக்கை மனுக்களை மாவட்ட ஆட்சியரிடம் அளித்த திருவள்ளூர் சட்டமன்ற உறுப்பினர். திருவள்ளூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருவள்ளூர் நகராட்சி, பூண்டி, கடம்பத்தூர், திருவாலங்காடு ஆகிய ஒன்றியங்களை சார்ந்த பொதுமக்களை சந்தித்து திருவள்ளூர் சட்டமன்ற உறுப்பினர் வி ஜி ராஜேந்திரன் அவர்களின் கோரிக்கையை மனுவாக பெற்றார். கோரிக்கை மனுக்களை பெற்ற சட்டமன்ற உறுப்பினர் மனுக்கள் மீது பரிசீலனை செய்து விரைந்து உரிய நடவடிக்கை எடுத்திட வேண்டும் என சட்டமன்ற வி ஜி ராஜேந்திரன் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் பிரதாப் அவர்களிடத்தில் கேட்டுக்கொண்டார். இதில் மாவட்ட அவைத்தலைவர் திராவிட பக்தன், ஒன்றிய செயலாளர்கள் மோ. ரமேஷ், எஸ். மகாலிங்கம், மாவட்ட வர்த்தக அணி அமைப்பாளர் வி. எஸ். நேதாஜி, மேற்கு மாவட்ட இளைஞர் அணி துணை அமைப்பாளர் தா. மோத்திலால், முன்னாள் நகர்மன்ற தலைவர் பொன் பாண்டியன் உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.